يا رب العالمين، الله الله، صل على
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹர் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. சஹர் டைமில் பார்த்தீங்கன்னா நேற்று சொதப்பின மாதிரி இன்றைக்கி சொதப்பல் ஆயிடுச்சு. அலாரம் வைக்காம விட்டாச்சு. எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா 4:26 ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. எங்கள் நாத்தனார் தான் பார்த்தீங்கன்னா மிஸ்டு கால் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு சவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டு 4:26 ஆயிடுச்சு. என்ன செய்யுதுன்னு பசங்களை வேக வேகமாக எழுப்பிட்டு, சரி பால் ஆற்றிக்கலாம், கூட வந்து பன்னு இருந்துச்சு அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னுமே சாப்பிட பிடிக்கல. வாழைப்பழம் பார்த்தா அது கெட்டு போயிருந்துச்சு. பேரிச்சம்பழம், தண்ணி, பால் இது குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நோம்பு வந்து முடிச்சாச்சு. சஹர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு எப்பயும் போல் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நோம்பு திறக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரோஸ் மில்க் கடல் பாசி தான் செஞ்சிருந்தேன். அது மதியமே காய்ச்சி ஆற வச்சாச்சு. சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா வந்து முலாம்பழம் நேற்று அவங்க கொடுத்தாங்களா, அதை எடுத்து ஜூஸ் போட்டுட்டு இருந்தா. வாழைக்காய் பஜ்ஜி வந்து போட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்குலாம் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு பாப்பா வந்து நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா. பஜ்ஜி போட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து பாயாசம், அதுக்கப்புறம் கடலப்பருப்பு வடை, பஜ்ஜி இதெல்லாமே வந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச கடல் பாசி வந்து கட் பண்ணிட்டு இருந்தா. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த ஸ்ட்ரக்சரோட நல்லா சூப்பராக வந்து இருந்துச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே துவா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துவா கேட்கறதுக்காக உட்காந்துட்டேன். இவங்களுமே இன்னைக்கு பள்ளியாசல் போல் வீட்லேயே நோம்பு திறந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இஃப்தாருக்கு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அவங்க கொடுத்த தர்பூசணியில் பாதி பக்கத்து வீட்டில் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல நோம்பு கஞ்சி, எங்கள் நாத்தனார் வீட்டில் கொடுத்த பஜ்ஜி, வடை இது எல்லாமே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நான் செஞ்ச வாழைக்காய் பஜ்ஜி, லெமன் ஜூஸ் எப்பயும் போல், பாப்பா செஞ்ச முலாம்பழம் ஜூஸு, அவங்க வீட்டில் இருந்து கொடுத்த பாயாசம், கடல் பாசி, பேரிச்சம்பழம், அல்ஹம்துலில்லாஹ் இதை வச்சு தான் எனக்கு பார்த்தீங்கன்னா இஃப்தார் முடிஞ்சு. நல்ல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இஃப்தாரும் சஹரும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.